வந்திருக்கிறார்கள். ஆனால் பிடிபட போகிறது, மாடு பிடிபட போகிறது தமிழ்நாட்டில் தான். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. சவுலை கட்டிடுவானுங்க, சவுல் ஏறி மாட்டை அடக்க போகிறானுங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ற அடங்காத மாட்டை அடக்கப் போவது தமிழகத்திலே தான் அடக்கப்பட போவது. அடக்குபவன் தமிழன் தான். இங்கிருந்து தான் அவர்களுடைய அழிவு தொடங்கும். சரி, இந்த ஆடு புல்லுக்கட்டு கதையை நம்ம பார்த்துடலாம். ஆரம்பத்தில் சொன்னேன்ல, ஆடு புல்லுக்கட்டு. இப்போ இதை சேஃப்டியாக கொண்டு போகணும்னா படகோட்டி எடப்பாடியார் என்ன செய்யணும்? முதல்ல ஃபர்ஸ்ட் முதல்ல ஆட்டை படகுல ஏற்றிக்கிட்டு அந்த கரையில் கொண்டு வைத்து விடுவார். அதன் பிறகு அவர் இங்கே வந்து, ஏன்னா படகுல ரெண்டு பேர் தான் போக முடியும், படகில் இரண்டு பேர் தான் போக முடியும். அந்த ஆட்டை அக்கறையில் விட்டு விட்டு இங்கே வருவார். இங்கே வந்து புல்லுக்கட்டை எடுத்துக்கிட்டு எடப்பாடி அங்கே போவார். அங்கே போய் புல்லுக்கட்டை வச்சுட்டு ஆட்டை தூக்கி படகுல வச்சு திருப்பி இந்த கரையை கொண்டு வந்துடுவார். இந்த கரைக்கு கொண்டு வந்துட்டு ஓநாயை படகுல ஏற்றி அந்த கரையை கொண்டு போவார். அங்கே கொண்டு போய் புல்லுக்கட்டோட ஓநாயை நிப்பாட்டி வச்சிருவார். அங்கே புல்லுக்கட்டை ஓநாய் சாப்பிடாது. திரும்பி வந்து ஆட்டை ஏற்றிக்கிட்டு அங்கே போவார். இதுதான் இந்த ஆடு ஓநாய் கதை. ஆட்டையும் ஓநாயையும் புல்லுக்கட்டையும் எப்படி மாற்றி வைப்பது என்று மாற்றி வைக்க தெரிகின்ற சூட்சும.